400 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை இன்றைக்கு இருக்கக்கூடியவருடைய இளைஞர்களை திரட்டி கொண்டு போய் இடிக்கணும்னு ஒருத்தன் சொல்றான்னா, 40 நாளைக்கு முன்னாடி புதைச்சவன் 4 நாளைக்கு முன்னாடி புதைச்சவனுடைய நினைவிடத்துக்கு நீங்க போனீங்கன்னா, புதைத்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்கு புல்லு முளைச்சிருக்கும், உள்ள தோண்டி பார்த்தீங்கன்னா எலும்பு கூட இல்லாம இத்து போயிருக்கும். ஆனா 400 வருஷம் பின்னாடி இவங்க பிளாஷ்பேக் போறாங்க பாருங்க. இந்த ஃபார்முலாவை தான் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் thiruparankundram த்தில் வைக்கலாமா அப்படின்னு வந்து H raja வகைராக்கள் வந்து முயற்சி பண்றாங்க. எடுத்துக்காட்டு என்னன்னா, ராமர் கோயில் திறக்கும் போது எல்லா சேனல்களையும் அதை ஒளிபரப்பி ஆகா ஓகான்னு சொன்னவங்க தேர்தல் அரசியல் அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு ஒன்னையே நைஸா கிளம்பி பூரி ஜெகநாதருக்கு போயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ராமரே கூட அவங்களுக்கு யாருன்னா ஒரு வேட்பாளர் மாதிரி தான். இந்த வேட்பாளர் இந்த முறை நிப்பாட்டுறான், வேட்பாளர் ஜெயிக்கலைன்னா என்ன பண்ணுவான் அந்த கட்சி? Aurangzeb கல்லறையை போய் இடிச்சிட்டாங்க. எல்லா இந்துக்களுக்கும் டீசல் விலை குறைஞ்சிருமா, பெட்ரோல் விலை குறைஞ்சிருமா, இந்தியாவில் வந்து 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருமா, இந்துக்கள் வாழ்க்கையிலேயாவது ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுமா, இஸ்லாமியர்கள் கூட அந்த தியாகத்தை வந்து ஏற்றுக்கிறட்டும், இவங்கெல்லாம் முன்னுக்கு வந்துடுவாங்களா? இவர்கள் அவுரங்கசீப்பினுடைய கல்லறை கதவை தட்டுகிறார்கள் என்பதல்ல அர்த்தம், கல்லறையை இடிப்பதற்கு முயற்சிகிறார் என்பது அர்த்தம் அல்ல. மதச்சார்பின்மை இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது இந்தியாவில், அதை உடைப்பதற்கு தான் அவுரங்கசீப்பின் கல்லறையை உடைக்கிறது. இன்னைக்கு வந்து Aurangzeb கல்லறை இடிக்கணுமா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, காந்தியுடைய நினைவிடத்தை கூட இடிக்கணுமா? ஏன்னா காந்தி வந்து என்ன செஞ்சார், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரத்தை எல்லாம் கொடுக்கணும்னு அவர் சொன்னார். அப்போ அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஒரு தேச துரோகி, அவர் தேச தம்பியே கிடையாது, அவரை godse சுட்டது வந்து தப்பே கிடையாது என்று கூட நாளைக்கு ஒரு பிரச்சாரத்தை செய்து godse தான் நம்ம தேசத்துக்கு தந்தையாக இருக்கணும், காந்தி இருக்கக்கூடாதுன்னு கூட நாளைக்கு சொல்லுவான். எல்லா இந்துக்களும் பொறுப்பு கிடையாது. சாமி கும்பிட்றவன் வேற, சங்கி வேற. சங்கியும் சாமி கும்பிட்றவனும் ஒன்று கிடையாது. ரெண்டையும் ஒன்றாக்குற ஒரு முயற்சி தான் நடந்துக்கிட்டே இருக்கு இந்தியா முழுவதும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அயோத்தி விவகாரம் ஒரு வகையில் சுமூகமாக முடிஞ்ச நிலையில் தற்பொழுது கிருஷ்ண ஜென்ம பூமின்னு ஒரு புது கான்செப்டை திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கிடையில் வந்து maharashtra வில் அவுரங்கசீப்போட கல்லறையை அகற்றணும் அப்படின்னு போராட்டங்கள் வந்து தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. nagpur இல் பெரிய அளவில் போராட்டம் நடந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க? எதை நோக்கி போகுது?
பாஜகவினுடைய அரசியலை பொறுத்தவரையில் அவங்க வெறுப்பு அரசியலுக்கு எங்கிருந்து தொடங்குவது வெறுப்பு அரசியலை? ஏன்னா இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மோடு சக மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போனோமா, இன்றைக்கி சம்பளம் வாங்குறோமா, பிள்ளைகளை படிக்க வச்சோமா, பெட்ரோல் போட்டோமா, வண்டிக்கு போனோமா, பஸ்ஸுக்கு டிக்கெட் ஏறிடுச்சா, இப்படி அன்றாட வாழ்க்கையினுடைய சராசரி வாழ்க்கையினுடைய துயரத்தோட ஒவ்வொரு மனிதனும் போராடிக்கிட்டு இருக்கான் தினசரி.
இந்த போராட்டத்துக்கு நடுவில் ஒரு வெறுப்பு அரசியலை கட்டமைப்பது, ஒரு குறிப்பிட்ட மதத்தை வெறுக்க வைப்பது, இஸ்லாமியர்களை வந்து ஒரு வெறுக்கத்தக்கவர்கள், அவர்கள் வந்து வன்முறை சார்ந்தவர்கள், அவர்கள் தேசப்பற்று இல்லாதவர்கள் என்றெல்லாம் ஒரு வெறுப்பை வந்து கட்டங்கட்டுவதற்கு அவர்கள் ஒரு மிக நீண்ட திட்டத்தை வந்து RSS போன்ற அமைப்புகள் வந்து உருவாக்குறாங்க. அது எப்படி உருவாக்குறாங்கன்னா, ரொம்ப வினோதமான ஒரு விஷயத்துலேருந்து உருவாக்குறாங்க. கடந்த காலத்திலிருந்து உருவாக்குறாங்க. ஏன்னா நிகழ்காலத்திலிருந்து அதை உருவாக்க முடியாது. இந்த கடந்த காலத்தில் என்ன ஒரு வசதி இருக்குன்னா, நீங்கள் 200 வருஷத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தியோ, 300 வருஷத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தியோ, உங்கள் தலைமுறை என்னவா இருந்துச்சு என்று யாருக்குமே தெரியாது. ஒரு 400 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை இன்றைக்கு இருக்கக்கூடியவருடைய இளைஞர்களை திரட்டி கொண்டு போய் இடிக்கணும்னு ஒருத்தன் சொல்றான்னா, 40 நாளைக்கு முன்னாடி புதைச்சவன், 4 நாளைக்கு முன்னாடி புதைச்சவனுடைய நினைவிடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா, புதைத்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்கு புல்லு முளைச்சிருக்கும், உள்ள தோண்டி பார்த்தீங்கன்னா எலும்பு கூட இல்லாமல் இத்து போயிருக்கும். ஆனால் 400 வருஷம் பின்னாடி இவங்க ஃபிளாஷ்பேக் போறாங்க பாருங்க. இவங்களை எவ்வளவு எமோஷனலாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எத்தனை முறை இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து அவங்க பல வடிவத்தில் கட்டமைப்பாங்க. அது எப்படின்னா, கிரிக்கெட் மூலமாக கட்டமைப்பாங்க.
கிரிக்கெட் மூலமா எப்படி?
ஆமாம், கிரிக்கெட் மூலமாக என்ன செய்வான்னா, இப்போ ஒவ்வொரு நாடும் வந்து விளையாடும்.
இந்தியா பாகிஸ்தான்
அவன் என்ன செய்வான், இந்தியா பாகிஸ்தான் விளையாடும் போது அது விளையாட்டுன்னு பார்க்க மாட்டான். சிக்ஸர் அடிக்கிறானா பவுண்டரி அடிக்கிறானான்னு பார்க்க மாட்டான். பாகிஸ்தான் ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்க, இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம் பூரா அப்படியே பயங்கரமாக வந்து அப்படியே கைதட்டி ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுவான். ஆனால் நிஜத்தில் என்னவா இருக்கும்னா, ஒரு இஸ்லாமிய தன்னுடைய சகோதரனாக இருக்கிறவன், தான் பங்காளியாக இருக்கிறவனுக்கு ஒரு 4 அடி இடத்த விட்டு கொடுக்கறதுக்கு தகராறு பண்ணி என்ன பண்ணுவான், போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் இவன் தான் என்ன பண்ணுவான்னா, அந்த தேசத்தை பாகிஸ்தானுக்கே விட்டு கொடுத்துருவானாம். இது எப்படி நடைமுறை சாத்தியமாக இருக்கும்? அவனவனுடைய வாழ்க்கைக்காக அவன் அவன் போராடுறான். இப்படி ஒரு கற்பிதத்தை வந்து உருவாக்குறது மூலமாக இதில் என்ன ஒரு வசதியாக இருக்குன்னா, இஸ்லாமிய சமூகம் வந்து பொது சமூகத்தோடு அதிகமான உறவு இல்லாத சமூகமாக, தனிமைப்படுத்தப்பட்ட சமூகமாக, ஒரு சிலருக்கு தான் நண்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலான பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ அவங்க மேலே சொல்லப்படுகிற அந்த கற்பனையான குற்றச்சாட்டுக்கள், யூகமான குற்றச்சாட்டுகள்லாம் எளிதில் போய் சேர்றதுக்கு பல வகை பண்ணுறான். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா chhaava ன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. Aurangzeb பை வந்து ஒரு கொடூரமான வில்லனாகவும், மராட்டிய மன்னன் வந்து சிவாஜியினுடைய இளைய மகன் வந்து அவன் ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டான், போராடினான்னு ஒரு கண்ணீர் கதையை வந்து உருவாக்கி ஏஆர் ரஹ்மான்லாம் அதில் இசையமைச்சு ஏறத்தாழ Aurangzeb பை பற்றி ஒரு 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 இமேஜை உடைக்கிறதுக்கான ஒரு கதையை, ஒரு வரலாற்று கதையை வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படமாக சமீபத்தில் தான் வந்து வந்துச்சு.
வந்துச்சு.
இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இந்த படத்தை பார்க்குறவனுக்கு பூராமே ஏற்கனவே வரலாற்றில் வந்து Aurangzeb வந்து ஒரு மோசமான மன்னன், முகலாயருடைய வீழ்ச்சிக்கு காரணமானவன் அப்படின்னு ஒரு பக்கமும், அது உண்மையான வரலாறே கிடையாது. Aurangzeb ரொம்ப நேர்மையாக இருந்தார், எளிய வாழ்க்கை வாழ்ந்தார், ஒரு மன்னருக்கான ஆடம்பர வாழ்க்கை அவர் வாழலை, அவர் இந்து கோவில்களையெல்லாம் இடித்தார் என்பது சொல்வதே பொய் என்பது போன்ற வரலாற்று தரவுகளோடு கூடிய வேறொரு வரலாறும் பேசப்படுகிறது. இந்த இரண்டு வரலாற்றில் யாரும் போய் வசிக்க முடியாது, அந்த காலத்தில் யாரும் போய் பார்த்தது கிடையாது. நமக்கு கல்வெட்டுகள், சாட்சியங்கள், அந்த காலகட்டத்தில் கடந்த சில பட்டயங்கள், இப்படித்தான் வந்து நம்ம இருக்கும். நீங்கள் திப்பு சுல்தானுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து தொலைக்காட்சி தொடராக தயாரிக்கிற போது இது ஒரு கற்பனை கதை அப்படின்னு போட்டாங்க வரலாற்றை. ஆனால் ராமன் மாதிரி, ராமாயணம் மாதிரி, மகாபாரதம் மாதிரி கதை நடக்கும்போது என்ன பண்ணுவான்னா, இது உண்மையிலே நடந்துச்சுங்கிறான். இவனுக்கு என்னன்னா ஒரு கற்பனை காவியத்திற்கும் அல்லது கடவுளின் பெயரால் சொல்லப்பட்ட காவியத்திற்கும் நிஜமாக நடந்த வரலாற்றிற்கும் உள்ள ஒரு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அவன் ரெண்டையுமே அவன் கதையாக பார்க்குறான். அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் வரலாற்றில் வந்து என்ன செய்வான்னா, இப்போ தமிழ்நாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து தன் கணவனை பிரிட்டிஷ்காரன் வந்து படுகொலை செஞ்சு அந்த ஆட்சி அதிகாரத்தை இழந்து சிவகங்கை சீமையெல்லாம் இழந்து தலைமறைவு வாழ்க்கைக்குள்ளே இருந்தபோது ஹைதர் அலி தான் வந்து அவங்க உருது மொழியில் ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. அவரை வந்து அந்த திருப்பாச்சி என்கிற ஊரில் இருந்து போய் அவங்க அதை போய் சந்தித்த போது அவர் தான் படைகளை அனுப்பி திப்பு சுல்தான் ஹைதர் அலிலாம் சேர்ந்து தான் சிவகங்கை சீமையை மீட்டாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. இப்போ என்ன பண்ணுறான்னா, இவனுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற விஷயம் என்னன்னா, ஹைதர் அலியே திப்பு சுல்தான் படை கொடுத்தாரு அப்படிங்கிறத மறைச்சிட்டு வீரமங்கை வேலுநாச்சியார் வரலாற்றை மட்டுமே சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் பேர் முயற்சி பண்ணுறான். இப்போ இதனுடைய விளைவு என்ன? அல்லது இன்னும் ஆணாதிக்க சிந்தனை உள்ளவே மருதுபாண்டியர் வரலாறை மட்டுமே அதை பார்ப்பான். அப்போ இந்த வரலாற்றில் வந்து வேறு வேறு பக்கங்கள் இருக்கிறது, வேறு வேறு பரிணாமங்கள் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒற்றை கோணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு பார்வையை மட்டும் வைத்துக்கொண்டு அதன் மீது ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது. அப்படித்தான் என்ன செஞ்சான், பாபர் மசூதிக்கு வந்து இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாரு அப்படின்னு ஒரு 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 யூகத்தை உருவாக்கி அந்த இடத்துல வந்து ராமர் சிலையை கொண்டு போய் இரவோடு இரவாக வைத்து நிர்வாக ரீதியான ஒரு குழப்பத்தை விளைவித்து அது கோர்ட்டுக்கு போய் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகி அந்த இடமே வந்து ராமர் கோயிலுக்கு தான் சொந்தம், நீ வேணா ஊருக்கு அப்பால போய் எதையாவது ஒன்று கட்டிக்க அப்படின்னு சொன்னான். இந்த ஃபார்முலாவை தான் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் thiruparankundram த்தில் வைக்கலாமா அப்படின்னு வந்து H raja வகைராக்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அரசியல் விழிப்புணர்வு இருக்கிற காரணத்தினால அரசியல் வேற மதம் வேறன்னு பிரித்து பார்க்கக்கூடிய மனநிலை இந்த மக்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால இங்கே அது பருப்பு வேக மாட்டேங்குது.
ஆனால் கிருஷ்ண ஜென்ம பூமியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்போ
போகிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து நீதிமன்றங்கள்லாம் என்ன சொல்லிட்டான்னா, இந்த மாதிரி வந்து தோன்ற வேலையை வச்சுக்கிறாத அப்படின்னு நீதிமன்றங்கள் எச்சரித்ததற்கு பின்பு பள்ளிவாசல்ல இருந்து அப்படியே வந்து ஒரு யூட்டனை போட்டு தர்கா பக்கம் போயிட்டாங்க.
தர்கா கொண்டாங்க.
இப்போ தர்காங்கிறது என்ன? முன்னோர்கள் நினைவிடம். நீங்கள் வந்து குலதெய்வம் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. குலசாமி கோயிலில் வந்து நாங்கள் வந்து கிடா வெட்டுறோம், எங்கள் சாமி கும்பிட்றோம்னு சொல்லுவாங்க. அவங்க யாரும் வந்து தேவ தூதர்களாக, தீர்க்க தரிசிகளாக, இறை தூதர்களாக இந்த வந்து பூமிக்கு இறக்கப்பட்டவர்கள் அல்ல. நம்மளுடைய பாட்டன் பூட்டன் அவன் வந்து சமுதாயத்துக்காக வாழ்ந்திருப்பான், வீரனாக இருந்திருப்பான், போரில் இறந்திருப்பான், ஏதோ ஒரு மக்கள் நலன் சார்ந்தவனாக இருந்திருப்பான், பொது நலன் சார்ந்த மனிதனா. அப்போ அவன் என்ன செய்வானா, அந்த மனிதனை வந்து நினைவை போற்றுறதுக்காக போகிறதான் குலசாமி கோயில். அங்கே வந்து பெரிய அளவில் வந்து புரோகிதர்கள் கிடையாது, அர்ச்சகர்கள் கிடையாது, பூசாரிங்கிறது நம்மள ஒரு ஆள் தான் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அப்போ இவன் என்ன பண்ணிட்டான்னா, பள்ளிவாசல்ல இருந்து இந்த தர்காவை தகர்ப்பதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் இப்போ அவுரங்கசீப்பின் கல்லறையை தகர்ப்பது அப்படிங்கிறது, அல்லது வந்து இங்கே வந்து thiruparankundram ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், இங்கே சிக்கந்தர் தர்காவை இந்த தகர்ப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, ரொம்ப ஒரு உளவியலான ஒரு உண்மை இருக்குது அதுக்குள்ள. என்ன அப்படின்னா, பள்ளிவாசலில் முஸ்லீம்கள் மட்டும்தான் தொழுகைக்கு போவான், தர்கா அப்படி இல்லை.
எல்லாருமே போவோம்.
தர்கா வந்து என்ன செய்வானா, மவுண்ட் ரோடு தர்காவுக்கு 80% முஸ்லீம் அல்லாதவர்களும் போவான். எல்லா தர்காலையும், nagpur தர்கா எல்லாத்துலேயும் லட்சக்கணக்கில் கூடுறதுல ஒரு 60% 80% வந்து இஸ்லாமியர் அல்லாதவர் கூடுவாங்க. இந்த ஒற்றுமை வந்து பாஜகவினுடைய அதிகாரத்துக்கு எதிரானதாக இருக்கு, பிடிக்கல.
பிடிக்கல,
அப்போ அவன் என்ன செய்யறான்னா, ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கான். மத வெறுப்பு அரசியலை நிலைநாட்டுவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது எதுனா இந்த தர்கா முறைகள் தான். முகலாயர்கள் சின்னங்கள் இருக்கிறதெல்லாம் அவனுக்கு குதுப் மினார் இருக்கக்கூடாது, தாஜ்மஹால் இருக்கக்கூடாது. தாஜ்மஹாலுக்குள்ள ஏன் சிவன் கோயில் இருக்குன்னு ஒரு கதையை கட்டுறாங்கன்னா, தாஜ்மஹால் இந்தியாவின் அடையாளமாக இருப்பது, ஒரு முகலாய மன்னனின் அடையாளமாக இருப்பது, ஒரு இஸ்லாமிய சமூகத்தின் அடையாளம் போல இருப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து அது விருப்பம் இல்லை. அதனால கோட்டையில் கொடியேற்றுகிற போது கூட அந்த அடையாளங்கள் இல்லாமல், இப்போ காங்கிரஸ்காரன் வந்து உருவாக்கின ஒரு நாடாளுமன்றத்தை விட்டுட்டு தனி நாடாளுமன்றம் கட்டணுங்கிறது உடனடி, அதுவும் ஒரு கொரோனா காலத்தில் மக்கள் பேரிடர் காலங்களில் சிக்கி தவித்த போது 1000 கோடிகளுக்கு மேலே வந்து செலவு பண்ணணுங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க நகர்றாங்க இல்லையா? அதற்கு காரணமே கூட இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு அரசியல் தான் அடிப்படை. இப்போ என்னன்னா, hindutva எழுச்சி என்பது மங்கி கொண்டிருக்கிறது.
மங்கி கொண்டிருக்குன்றீங்க.
ஆமாம், மங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போ சமீபத்தில் அவன் ஜெயிச்ச maharashtra த்திலிருந்து வேற வேற தேர்தல்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு சகுனி அரசியலை என்ன பண்ணுறான்னா, சோசியல் இன்ஜினியரிங்கிற பேரில் ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்தோட மோத விடுறது, முட்டை விடுறது, குழப்பம் விளைவிக்கிறது, கார்பரேட்டுக்கான ஒரு அரசியலை செய்கிறதுன்னு பல வகையான குறுக்கு சந்துக்குள்ளே போய் புகுந்து புகுந்து தேர்தல் ஆணையத்தை வேற கையில் வச்சுக்கிட்டு முறைகேடுகளின் வழியாகத்தான் வெற்றி பெற முடிகிறது.
ஸோ தட்டி எழுப்புறதுக்காக
ஜனநாயக பூர்வமாக hindutva கோட்பாட்டையெல்லாம் முன்வைத்து அவங்க வெற்றி பெற முடியலை. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, ராமர் கோயில் திறக்கும் போது எல்லா சேனல்களையும் அதை ஒளிபரப்பி ஆகா ஓகான்னு சொன்னவங்க தேர்தல் அரசியல் அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு ஒன்னையே நைஸா கிளம்பி பூரி ஜெகநாதருக்கு போயிட்டாங்க.
அப்போ அவங்களுக்கு ராமரே கூட அவங்களுக்கு யாருன்னா ஒரு வேட்பாளர் மாதிரி தான். இந்த வேட்பாளர் இந்த முறை நிப்பாட்டுறான், வேட்பாளர் ஜெயிக்கிறேன்னா என்ன பண்ணுவான் அந்த கட்சி?
அடுத்த இடத்துக்கு போக முடியாது.
அடுத்த முறை அந்த வேட்பாளர் சீட்டு கொடுக்க மாட்டாங்க, வேற வேட்பாளர் போடு, வெற்றி வேட்பாளர் போடு. அப்போ கடவுளை கூட தங்கள் கட்சி ஆதாயத்துக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக, அதிகாரத்திற்காக பயன்படுத்தி கொள்கிற ஒரு வழக்கத்தை தான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர, அவங்க ஆளுகிற மாநிலத்திலே நீங்கள் பாருங்க, மெய்த்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் மோதலை வந்து உருவாக்குனது யார்? பாஜக ஆளுகிற மாநிலத்திலே அதை செய்கிறாங்க. அப்போ அவங்க நம்ம வெளியிலிருந்து பார்க்கும்போது காஷ்மீருக்கு ஏன் வந்து சிறப்பு அதிகாரத்தை நீக்கிறாங்க 370 அப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்ம வெளிப்படையாக பார்க்குற போது அது இஸ்லாமியருடைய வாழ்விடமாக இருக்கிறது, அவங்களோட மாநிலமாக இருக்கிறது நமக்கு வெளியில் சொல்கிறான். அந்த வெறுப்பை வந்து தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த போகிறோம், வன்முறையை கட்டுப்படுத்த போகிறோம் நமக்கு சொல்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ள அவனுடைய உண்மையான நோக்கம் என்ன? 370 என்கிற சிறப்பு அதிகாரத்தை நீக்குவதன் வழியாக அந்த மாநிலத்தில் யார் வேண்டுமானாலும் நிலம் வாங்கலாம்னா, சொந்த ஊருக்காரன் என் ஊரில் கிராமத்தில் நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பேன், சென்னைக்கு குடி போனவனா நான் என் ஊரை கைவிடுறேன், நான் என் ஊரில் இருக்கிற நிலத்தையே நான் விற்றுட்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பேன். யாரும் போய் காஷ்மீரில் வாங்க மாட்டான். கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து அந்த நிலத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து அவன் ரத்து செய்கிறான். அதைத்தான் மணிப்பூர்லையும் அவன் உருவாக்குறான். எதற்காக வந்துனா அந்த பழங்குடியின மக்களை அப்புறப்படுத்துறது, பூர்வீக குடி மக்களை அப்புறப்படுத்துவது, அந்த நிலத்தை கையகப்படுத்துவது, கார்ப்பரேட் நலன்களுக்கான ஒரு அரசை வந்து பெரும்பான்மை இந்து மதத்துக்கான ஒரு ஒரு உணர்வு பூர்வமான உணர்ச்சி பூர்வமான போராட்டத்தை போல கட்டமைத்து ஏமாற்றுகிற வேலையை சிறப்பாக செய்கிறாங்க. அதனால் nagpur கலவரம் என்பது RSS தலைமையகத்தால் வழி நடத்தப்படுகிறது. இது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாடல், குஜராத் மாடல் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு இடமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பரிசோதனை முயற்சியில் பண்ணுறாங்க. ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விழுந்த பின்னாடி அதை பாலை பயன்படுத்த முடியாது.
நாங்கள் குரானை எரிக்கலை, Aurangzeb போட படத்தை மட்டும் தான் எரிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு
அதாங்க, குரானை எரித்ததாக சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி உணர்ச்சி வசப்பட வைத்து அந்த மக்களை அணி திரட்டுறது.
வதந்தி கிளம்பு.
திரட்டதுக்கு பின்னாடி அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றது. அப்போ இதில் என்னன்னா, இவர்கள் Aurangzeb பினுடைய கல்லறை கதவை தட்டுகிறார்கள் என்பதல்ல அர்த்தம், கல்லறையை இடிப்பதற்கு முயற்சிக்கிறார் என்பது அர்த்தம் அல்ல. மதச்சார்பின்மை இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது இந்தியாவில், அதை உடைப்பதற்கு தான் Aurangzeb பின் கல்லறையை உடைப்பதற்கு நினைக்கிறாங்க.
இப்போ இந்து எழுச்சியை தட்டி எழுப்பதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
VHPயும் bajrangdalும் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் maharashtra முதலமைச்சர்கிட்ட வந்து ரெப்ரஸன்டேஷன் கொடுப்போம், அவரே இடிச்சிட்டாருன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ayodha யில் நடந்தது போல இங்கே நடக்கும் அப்படின்றாங்க.
அதாங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை அவங்க என்ன செய்வாங்கன்னா, சட்டத்தை மீறி தான் அவங்க ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க.
இல்லை இடிப்போன்றாங்க.
இடிப்போம்னு சொல்றாங்க இல்லையா, இடிப்போம் என்று சொல்வதே சட்டவிரோதம் தான். அப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காரணமாக காட்டி ஒவ்வொரு கல்லறையாக நம்ம இடிப்பது அப்படின்னு தொடங்கினோம்னா இதனுடைய விளைவு என்னவாக போய் முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா, பெரும்பான்மை மக்களை திரட்டுவதற்கு சிறுபான்மை மக்களை வந்து ஒரு மோசமாக சித்தரிப்பது. நான் என்ன கேட்குறேன், Aurangzeb கல்லறையை போய் இடிச்சிட்டாங்க.
எல்லா இந்துக்களுக்கும் டீசல் விலை குறைஞ்சிருமா? பெட்ரோல் விலை குறைஞ்சிருமா? இந்தியாவில் வந்து 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருமா? இந்துக்கள் வாழ்க்கையிலேயாவது ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுமா? இஸ்லாமியர்கள் கூட அந்த தியாகத்தை வந்து ஏற்றுக்கிறட்டும், இவங்கெல்லாம் முன்னுக்கு வந்துடுவாங்களா? modi ஆட்சியில் ஏற்கனவே நம்மெல்லாம் வந்து கிழிஞ்ச டவுசரை தைக்க முடியாமல் பூரா இருக்கான்ல. பேரிடர் காலங்களில், கொரோனா காலங்களில் ரயில் ஏறி போகிறதுக்கு கூட முடியலையில, நடந்து தானே போனான் வடமாநில தொழிலாளர். அப்போ இதை சொல்லி சொல்லி நீ மறுபடியும் மறுபடியும் நீ இந்துக்களை தான் ஏமாத்துற. நீ இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசியல் செய்வதாக நினைத்து கொண்டு இந்துக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் இந்துத்துவ அரசியலுடைய பியூட்டி. இன்னைக்கு வந்து Aurangzeb கல்லறை இடிக்கணுமா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, காந்தியுடைய நினைவிடத்தை கூட இடிக்கணுமா? ஏன்னா காந்தி வந்து என்ன செஞ்சார், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரத்தை எல்லாம் கொடுக்கணும்னு அவர் சொன்னார். அப்போ அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஒரு தேச துரோகி, அவர் தேச தந்தையே கிடையாது, அவரை godse சுட்டது வந்து தப்பே கிடையாது என்று கூட நாளைக்கு ஒரு பிரச்சாரத்தை செய்து godse தான் நம்ம தேசத்துக்கு தந்தையாக இருக்கணும், காந்தி இருக்கக்கூடாதுன்னு கூட நாளைக்கு சொல்லுவான். எதை வேண்டுமானாலும் அவர்களுக்கு இன்னைக்கு அதிகாரம் இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் பேசலாம். பெரும்பான்மை மக்களின் பெயரால் நடக்கிற அந்த தவறுக்கு எல்லா இந்துக்களும் பொறுப்பு கிடையாது. சாமி கும்பிட்றவன் வேற, சங்கி வேற. சங்கியும் சாமி கும்பிட்றவனும் ஒன்றும் கிடையாது. ரெண்டையும் ஒன்றாக்குற ஒரு முயற்சி தான் நடந்துக்கிட்டே இருக்கு இந்தியா முழுக்க.